ஸோ முக்கியமாக இந்த ஏழு விஷயங்களை ஹண்ட்ரட் பர்சன்ட் புரிஞ்சுக்கிட்டு அறிவுபூர்வமாக இந்த ஏழு விஷயங்களில் ஏதோ ஒரு விஷயங்கள் உங்களை டிஸ்ட்ராக்ட் பண்ணிகிட்டு இருந்ததுன்னா ஆமாம் அப்படின்னு சொல்லி அக்செப்ட் பண்ணிவிட்டு உங்கள் தேவைகளை செல்ஃப் டாக் ப்ராசஸ் மூலம் நீங்கள் கேட்டிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்கள் தேவைகள் அற்புதமாக நடக்கும். இவ்வளோதாங்க ஃபார்முலா. ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த ஏழு விஷயங்களை ஒன் செகண்ட் நான் சொல்கிறேங்க. ஃபஸ்ட்டு விஷயம், பொறாமப்படாத. ரெண்டாவது விஷயம், மாற்றங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். மூணாவது விஷயம், நான் ரொம்ப பாவப்பட்டவன், அன்லக்கி அப்படின்னு ஃபீல் பண்ண வேண்டாம். நாலாவது விஷயம், கடந்த காலத்தை பற்றி சிந்தனையை அசை போட வேணாம். வணக்கம். ஒரு அற்புதமான தலைப்பை நம்ம விவாதிக்கலாங்க. இது என்னென்னா, என்கிட்ட நிறைய பேர் பேசுகிறீங்க. பேசும் பொழுது அவங்கக்கிட்ட என்ன சொல்யூஷன் வருது அப்படிங்கிறத நான் ஃபாலோ பண்ணுறேன். ஃபாலோ பண்ணியும் ஒரு சிலருக்கு ரிசல்ட் வரல. ஓகேங்களா? ஏன் ரிசல்ட் வரல அப்படின்னு சொல்லி ரொம்ப நான் அவங்களோட ஒரு எக்ஸலில் போட்டு ஒரு ஐம்பது பேரை லிஸ்ட்டில் எடுத்துக்கிட்டேங்க. அந்த ஐம்பது பேருக்கு என்னென்ன சூழ்நிலைகள், என்ன பிரச்சனைகள் சொல்கிறாங்கங்கிறத செப்பரேட்டாக நோட் பண்ணிக்கிட்டேன். அவங்களுக்கு பிரபஞ்சம்னா என்ன அப்படிங்கிறத வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கிட்டாங்க. நானும் ஒரு ஒன் ஹவர் டிஸ்கஸ் பண்ணி அவங்களுக்கு புரிய வச்சேன். செல்ஃப் டாக் ப்ராசஸ்னால் என்ன, அஃபர்மேஷன் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த ஐம்பது பேருமே தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டாங்க. பட் சூழ்நிலைகள் வேறு வேறு, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சூழ்நிலைகள். ஆனால் அந்த ஐம்பது பேரும் இந்த புரிதல் தன்மையை தெரிஞ்சுக்கிட்டாங்க. தெரிஞ்சுக்கிட்டு செயல்படுத்துகிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த ஐம்பது பேரில் நாற்பது பேர் ரிசல்ட் வந்துச்சு, அவங்க சக்ஸஸ் ஆகிட்டாங்க. ஆனால் அந்த பத்து பேருக்கு ரிசல்ட் வரல. எனக்கு என்னடா இந்த பத்து பேருக்கு ரிசல்ட் வரலையே, எந்த இடத்துல அவங்க தப்பு பண்ணுறாங்க அப்படிங்கிறது மறுபடியும் மறுபடியும் அவங்கக்கிட்ட பேசும் பொழுது ஒரு புரிதல் தன்மை எனக்கு வந்தது. ஸோ அதை நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஏன்னா அந்த பத்து பேருக்கு சொன்ன விஷயங்களில் ஒரு பாயிண்ட் உங்களை இன்ட்ராக்ட் பண்ணிச்சுன்னா அதுலேருந்து நீங்கள் தாராளமாக வெளியில் வந்துடலாம். சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள், கேள்விகள் ஏதாவது இருந்ததுன்னா, இல்லை கேள்விகள் இருந்ததுன்னா சிறப்பாக என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாய்ஸ் மெசேஜ் கொடுங்க. என்னுடைய number nine zero eight zero two seven four two eight zero. சிறப்பாக நான் ஃப்ரீயாக இருக்கும் பொழுது உங்கள்கிட்ட பேசுகிறேங்க. கட்டணம்லாம் எதுவும் கிடையாது. நலமாக பேசி அற்புதமாக செயல்படுத்தலாம். இன்கேஸ் ஏதாவது ஒரு ஒன் வீக் மேலே ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு ரிமைண்டர் கொடுங்க. நலமாக பேசிட்டு சொல்யூஷனை நோக்கி நகரலாம். என்னோடய சேனலில் பார்த்தீங்கன்னா இந்த டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் மகிழ்ச்சி சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த பிரபஞ்சத்தோட சம்மந்தப்பட்டிருக்கும். பிரபஞ்சம்னா வேறு ஒன்றும் இல்லைங்க, இறைத்தன்மை அல்ல நமக்கு மேலே இருக்கிற ஒரு சக்தி அல்லது இயற்கை அல்லது யூனிவர்ஸ் அல்லது காஸ்மிக் அல்லது சயின்ஸ், எல்லாமே ஒன்று தான். ஸோ இந்த பிரபஞ்சத்தோட ஏன் கனெக்ட் பண்ணோம், எதுக்காக கனெக்ட் பண்ணோம், இந்த இறைவனோட ஏன் கனெக்ட் பண்ணோம், என்ன பர்பஸ், எப்படி அப்படிங்கிறத சிறப்பாக நான் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி கனெக்ட் பண்ணால் நம்ம தேவைகள் எப்படி நடக்கும் அப்படிங்கிற ஒரு வழிமுறைகளை நான் சொல்லியிருக்கேன். அதுக்கு ஒரு செல்ஃப் டாக் ப்ராசஸ் கொடுத்துருக்கேன். எதுக்காக செல்ஃப் டாக் ப்ராசஸ்னால், நம்ம மனசில் ஏகப்பட்ட வருத்தங்கள், வேதனைகள், துக்கங்கள், பய உணர்வு, தைரியம் இல்லாதது நிறையா இருக்கும். அதை கிளியர் பண்ணுறதுக்கு அந்த செல்ஃப் டாக் ப்ராசஸை நான் கொடுத்தேன்.
அதுக்கப்புறமா உங்கள் தேவைகளை அஃபர்மேஷன் மூலமாக நீங்கள் கேளுங்க. கேட்டிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் நினைக்கிறத விட இந்த பிரபஞ்சம் அல்லது இந்த இறைத்தன்மை அதிகமாக கொடுக்கும் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த ஐம்பது பேரில் நாற்பது பேர் சக்ஸஸ் ஆகிட்டாங்க. அட்லீஸ்ட் அவங்க ஒரு செவன்ட்டி பர்சன்ட் ரெக்கவரி ஆகிட்டாங்க. ஆனால் இந்த பத்து பேர் மட்டும் பார்த்தீங்கன்னா ரெக்கவரி ஆகலை. நான் ஒரு சர்வே பண்ணேன். சரி, அந்த பத்து பேருக்கு என்ன இஷ்யூ, மறுபடியும் ஒவ்வொருத்தர்ட்டையும் ஒரு ஒன் ஹவர் பேசினேன். ஏன்னா அவங்க ஃபஸ்ட்டே அவங்க சூழ்நிலைகளை சொல்லிட்டாங்க, அவங்க பிரச்சனைகள் சொல்லிட்டாங்க. அதுக்கு என்ன சொல்யூஷன், பிரபஞ்சம்னா என்ன, எப்படி நீங்கள் அஃபர்மேஷன் பண்ணணும், எப்படி செல்ஃப் டாக் ப்ராசஸ் பண்ணணும், எப்படி பண்ணுனா நீங்கள் அதுலேருந்து வெளியில் வரலாங்கிறத டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இருந்தாலும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேறு வேறு பிரச்சனைகள், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சூழ்நிலைகள். ஆனால் டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒரு வருத்தமான சூழ்நிலை, ஒருத்தருக்கு ஒரு வேதனை, ஒருத்தருக்கு மன உளைச்சல், ஒருத்தருக்கு மன ஒரு பெரிய டார்ச்சர், ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மன வேதனை, ஒருத்தருக்கு நம்பிக்கை துரோகங்கள் நிறையா அனுபவப்பட்டிருக்காங்க, ஒருத்தருக்கு பய உணர்வு, இந்த மாதிரி பல வேறுபட்ட சூழ்நிலைகளை சிக்கியிருக்கிறாங்க. அவங்களால அதிலிருந்து வெளியில் வரவே முடியல. என்னை பொறுத்த வரைக்கும் பய உணர்வு அப்படின்னு சொல்கிறது பேசிக்காக பார்த்தீங்கன்னா கோபத்திலிருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. ஒரு கோபம் ஒரு சில காலகட்டங்களில் ஒரு வேதனையாக மாறுது. அந்த வேதனை ஒரு சில காலகட்டங்களில் துக்கமாக மாறுது. அந்த துக்கம் டார்ச்சர் கொடுக்குது மனசுக்கு. அந்த டார்ச்சர் மன உளைச்சலை கொடுக்குது. அந்த மன உளைச்சல் தொடர் தோல்வியில் கொண்டு போய் விடுது. அந்த தொடர் தோல்வியே பய உணர்வு அல்லது தைரியமின்மை அந்த ஸ்டேட்டுக்கு நம்மளை கொண்டு போய் போகுது அப்படிங்கிறது தான் உண்மைத்தன்மை. இதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிங்க. ஏன்னா ஒரு செல்ஃப் டாக் ப்ராசஸ் நான் எதுக்காக சொல்கிறேன்னா, அந்த செல்ஃப் டாக் ப்ராசஸ் பண்ணுறது மூலமாக நம்ம கிட்ட இருக்கிற வருத்தங்கள், வேதனைகள், துக்கங்கள், பயங்கள் தட்டி தூக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அந்த செல்ஃப் டாக் ப்ராசஸ் ஆறு பயிற்சி நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அன்பு தியானம், கேள்வி தியானம், ஆன்ம தியானம், சிறப்பு தியானம், மகிழ்ச்சி தியானம், கருணை தியானம். ஓகேங்களா? இந்த ஆறு பயிற்சி எதுக்குன்னா, ஒரே விஷயத்துக்கு எந்த பிரச்சனைன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த ஒரு பிரச்சனைக்கு இந்த ஆறு பயிற்சியும் செய்யலாம். இந்த ஆறு பயிற்சியில் எது சொன்னால் உங்கள் மனசு அக்செப்ட் பண்ணுதோ அதை செய்யுங்க அப்படின்னு தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஆனால் அதை செயல்படுத்தியும் அவங்களுக்கு ரிசல்ட் வரல. ஸோ அதனால் அவங்கள நான் அனலைஸ் பண்ணிவிட்டு அட்லீஸ்ட் அந்த என்ன பாயிண்ட்டு, எதனால் அவங்களால அந்த பாயிண்ட்டுக்கு போக முடியலங்கிறத நோட் பண்ணி அவங்களுக்கு புரிய வச்சேன். புரிய வைக்கும் பொழுது அந்த பத்து பேரில் பத்து பேரும் ஓரளவுக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் நார்மல் லைஃபுக்கு வந்துட்டாங்க. ஸோ அந்த ஏழு பாயிண்ட்டை உங்களுக்கு நான் சொல்கிறேன். அந்த ஏழு விஷயங்கள் என்ன அவங்களுக்கு நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணேன் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லும் பொழுது அட்லீஸ்ட் உங்கள் சூழ்நிலைகளோட பொருத்தி பார்த்து இந்த ஏழு பாயிண்டில் ஒன்று உங்களுக்கு கிளியர் ஆயிடுச்சுன்னா நம்ம வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா நமக்கு எல்லாருக்குமே தெரியுங்க, நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குன்னு தெரியும், கேட்டால் கொடுக்கும்னு தெரியும். மனசில் வருத்தங்கள் வேதனைகள் இல்லாமல் எதை கேட்டாலும் அள்ளி கொடுக்குங்கிறது புரியும். ஆனால் நமக்கு கேட்க தெரியல. ஸோ அந்த கேட்க தெரியாமல் இருக்கிறதுக்கு காரணம் சில தடைகள் நம்ம மனசில் இருக்குது. அதுதான் அந்த வருத்தங்கள், வேதனைகள், துக்கங்கள். உங்கள் பாஷையில் சொன்னால் ஒரு பயம், ஒரு பதட்டம், ஒரு தைரியம் இல்லாத தனம். ஸோ இதை எப்படி நம்ம ஃபேஸ் பண்ணணுங்கிறத கொஞ்சம் அறிவுபூர்வமாக யோசனை பண்ணுங்கள். ஒரு ஏழே விஷயங்கள் சொல்கிறேன். இந்த ஏழு விஷயங்கள் நீங்கள் புரிஞ்சதுன்னா பயத்தை, பதட்டத்தை சூப்பராக நீங்கள் தட்டி தூக்கலாம். ஃபஸ்ட்டு விஷயம், நான் இந்த விஷயம் சொல்கிறதுக்கே எனக்கு கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா அந்த ஐம்பது பேர்கிட்டையும் ஃபஸ்ட்டு நான் பேசினதே வந்து இந்த விஷயந்தான். ஆனால் யாருமே அக்செப்ட் பண்ணல. ஸோ அதுதான் என்னன்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு விஷயம், பொறாமப்படாதீங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். ஆனால் இதை சொன்ன உடனே எல்லாருக்கும் கோபம் சுர்ருன்னு வருது. நான் எங்கே சார் பொறாமப்படுறேன், எனக்கு எதுவுமே நடக்கலை, நான் வருத்தத்தில் இருக்கேன், நான் எங்கே சார் பொறாமப்படுறேன்னு கேட்குறீங்க. பொறாமைப்படாதே அப்படின்னு சொல்கிறதோட அர்த்த அர்த்தம் என்னென்னா, இது இல்லை, என் கணவர் இப்படி இல்லை, என் மாமியார் இப்படி இல்லை, என் பையன் இப்படி இல்லை, என் குழந்தை இப்படி இல்லை, எங்கள் அப்பா இப்படி இல்லை, எங்கள் அம்மா இந்த மாதிரி செய்ய மாட்டேங்கிறாங்க அப்படின்னு இல்லை இல்லை இல்லைன்னு சொல்கிறதே ஒரு வகையான பொறாமை குணம்தான். கொஞ்சம் புரியுற மாதிரி உங்களுக்கு இருக்குங்களா? ஸோ எது இல்லைங்கிறீங்களோ அதுவே ஒரு பொறாமை குணம்தான். ஸோ அந்த இடத்துல உங்களுக்கு தைரியம் கம்மியாயிடும், பய உணர்வு அதிகமாகிடும். கொஞ்சம் நீங்கள் உங்கள் சூழ்நிலையோட பொருத்தி பாருங்கள். இந்த பொறாமைப்படாதேன்னு நான் சொல்கிறது இதுதான் அர்த்தம். ஓகேங்களா? இல்லைன்னா சிம்பிளாக இப்படி சொல்லிடுறேன், இல்லைன்னு இனிமேல் சொல்லாதீங்க, எக்ஸ்பெக்டேஷன் வேண்டாம். இது இல்லை, அது இல்லை, இது ஏன் இல்லை அப்படின்னு கேட்காதீங்க. ஏன்னா இது இல்லை அப்படின்னாலே இந்த இதுக்கு இல்லை, என்கிட்ட கார் இல்லை, என்கிட்ட வீடு இல்லை, என்கிட்ட இந்த பணம் இல்லை அப்படின்னாலே அது என்ன ஆகுதுன்னா உங்கள் தைரியத்தை, உங்கள் பய உணர்வை அதிகமாக்கும். இது ஒரு வகையான பொறாமை அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்குங்க. ரெண்டாவது விஷயம், மாற்றங்களை ஏற்றுக்குங்க. மாற்றம் அப்படிங்கிறது கட்டாயம் லைஃப்பில் ஏற்படுங்க. நம்ம என்ன பண்ணுறோம், மாற்றங்களை அக்செப்ட் பண்ணுறதே இல்லை. இது இது இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி எப்போ நீங்கள் முடிவு பண்ணுறீங்களோ அதிலிருந்து நீங்கள் வெளியிலே வர முடியாது. ஸோ மாற்றங்களை ஃபஸ்ட்டு ஏற்றுக்குங்க. ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா ஒரு மேனேஜ்மெண்ட் மாறிக்கிட்டே இருக்கும். மேனேஜர் மாறுவார், பாஸ் மாறுவாங்க, ப்ராஜெக்ட் ஹெட்டு மாறுவாங்க, கொலீக்ஸ் மாறுவாங்க. இந்த மாதிரி மாற்றங்கள் ஏற்பட்டுகிட்டே தான் இருக்கும். ஒரு ஆஃபீஸில் ரெண்டு பேர் வேலை செய்கிறாங்க. ஒருத்தன் நல்லா சந்தோஷமாக இருப்பான். ஒருத்தன் சொல்லுவான் ஆஃபீஸ் சூப்பராக இருக்குடா, அவன் எப்போ பார்த்தாலும் அதே சொல்லுவான். இன்னொருத்தன் சொல்லுவான் இல்லைடா மேனேஜ்மெண்ட் சரியில்லை, ஃபஸ்ட்டு நல்லா இருந்தது இப்போ சரியில்லை அப்படின்னு சொல்லுவான். காரணம் என்னென்னா அந்த மாற்றங்களை அக்செப்ட் பண்ணிக்கிறது இல்லை. ஒருத்தன் அக்செப்ட் பண்ணிக்கிட்டான் அவன் ஆஃபீஸ் நல்லா இருக்குங்கிறான். ஒருத்தன் அக்செப்ட் பண்ணல அதனால் நல்லா இல்லைன்னு சொல்கிறான். நம்ம எப்போவுமே லைஃப்பில் மாற்றங்கள்ங்கிறது ஏற்படும். இது ஆஃபீஸில் மட்டும் இல்லைங்க, ஃபேமிலிலையும் குடும்பத்துலேயும் மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். ஏற்பட்டால் அதை அக்செப்ட் பண்ணிக்கங்க. அதை நினச்சிக்கிட்டே இருக்காதீங்க. அதை நினச்சிக்கிட்டே நீங்கள் போயிட்டே இருந்தீங்கன்னா பய உணர்வு அதிகமாகிடும், தைரியம் உங்களுக்கு குறைஞ்சிரும். மூணாவது விஷயம் மூணாவது விஷயம் ரொம்ப சிம்பிளானதுங்க. நான் ரொம்ப பாவப்பட்டவன், எனக்கு ஏன் தான் இப்படிலாம் நடக்குதுன்னு தெரில, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லி செல்ஃப் டிகிரேட் அப்படின்னு சொல்லுவாங்க. தன்னைத்தானே அவங்க டிக்ளேர் பண்ணிக்கிறது. எனக்கு எதுவுமே நடக்கலை, கடவுள் இதை கொடுக்கல, நான் அன்லக்கி அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டே இருந்தீங்கன்னா என்ன ஆகும்னா அதனோட விளைவு உங்களுக்கு பிரபஞ்சம்னா என்னன்னு தெரியும், அஃபர்மேஷன் சூப்பராக சொல்ல தெரியும், செல்ஃப் டாக் ப்ராசஸ் பக்காவாக எக்ஸிக்யூட் பண்ணுவீங்க. ஆனால் உங்கள் தேவைகள் ரிசல்ட்டை நோக்கி பயணம் செய்ய முடியாது. காரணம், உங்கள் மனசுக்குள்ளே நீங்கள் டிகிரேட் பண்ணிக்கிறீங்க. எனக்கு லக்கே இல்லை, நான் ரொம்ப பாவப்பட்டவன், எனக்கு வந்து எப்போவுமே இது கிடைக்காது அப்படின்னு சொல்லி நீங்களே உங்களை எப்போ டீமோட்டிவேட் பண்ணுறீங்களோ, டீக்ரேட் பண்ணுறீங்களோ, அப்போ உங்களுக்கு தைரியம் குறையும், பயம் அதிகமாகும். நாலாவது விஷயம், எல்லாருமே செஞ்சிட்ருக்கிற விஷயம், கடந்த கால நிகழ்வுகளை பற்றி யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கிறது, அசை போட்டுக்கிட்டே இருக்கிறது. அதாவது செல்ஃப் டாக் ப்ராசஸ் பண்ணுறது, கடந்த காலத்தில் ஒரு இஷ்யூ நடந்து போச்சுன்னா அதை செல்ஃப் டாக் ப்ராசஸ் மூலமாக அதை எக்ஸிக்யூட் பண்ணிடுறது. பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீட்டில் சும்மா இருக்கும் பொழுது இல்லை ஆஃபீஸில் சும்மா இருக்கும்போது இது அப்படி ஆயிடுச்சு, அது இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி அதை பற்றி பேசுகிறது, அதை பற்றி மனசுக்குள்ளே சினிமா ஓட விட்டுக்கிட்டே இருக்கிறது. ஹண்ட்ரட் பர்சன்ட் தயவு செய்து இந்த விஷயங்களை நீங்கள் செயல்படுத்தாதீங்க. ஸோ கடந்த கால நினைவுகள் நடக்கும். ஒரு கடன் வாங்கிட்டீங்க, ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சிங்க, சிறப்பாக கடன் வாங்கி செய்கிறீங்க, லாஸ் ஆயிடுச்சு. நல்லா வரும்னு தான் பிஸ்னஸ் பண்ணுறோம். யாராவது லாஸ் ஆகணும்னு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுவாங்களா? ஒரு ரெண்டு ரூபா சம்பாதிக்கணும், ஒரு பத்து ரூபா சம்பாதிக்கணும்னு தான் பிஸ்னஸ் பண்ணீங்க, ஆனால் லாஸ் ஆயிடுச்சு. என்ன செய்கிறது? இப்படி ஆயிடுச்சு, அவன் சரியாக செய்யலை, இவன் சரியாக செஞ்சிருந்தால் இது நடந்திருக்கும், அவன் இந்த ஆர்டரை கொடுக்கல, இது கரெக்டாக நடந்திருந்தால் இது ஆயிருக்கும், எங்கள் மாமா இதை செய்யலை அதனால தான் ஆச்சு, என்கிட்ட வேலை செய்கிற மேனேஜர் சரியாக இல்லை அதனால தான் ஆச்சுன்னு சொல்லி பல சூழ்நிலைகளை வெளியிலேயே தேடிக்கிட்டே இருக்கிறது. கடந்த காலத்தில் நடந்து போச்சு, சரி ஓகே, நான் பிஸ்னஸ் பண்ணேன், லாஸ் ஆயிடுச்சு, சரி ஓகே, இப்போ நான் அதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டேன், என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு அதுலேருந்து வெளியில் வாங்க. நீங்கள் கடந்த கால நிகழ்வுகளை நினச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா, அதே சூழ்நிலையை நினச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா தைரியம் உங்களுக்கு குறையும், பய உணர்வு அதிகமாகிடும். அதுக்கப்புறம் இந்த பிரபஞ்சம் நம்ம என்ன கேட்குறோங்கிறத நம்ம பக்கத்துலேயே போக முடியாது. ஓகேங்களா? அஞ்சாவது விஷயம், உடனே முடிவு எதிர்பார்க்குறதுங்க. உடனே ரிசல்ட் வந்துடணும். ஒரு பிரச்சனை நடந்திருக்கும், அது ரிலேஷன்ஷிப் இஷ்யூவாக இருக்கட்டும், எதுவாக ஒன்று. இப்போ பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்கு ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், இல்லை ஒரு லவ்வில் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், உடனே ரிசல்ட் வேணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறது. எப்படிங்க உடனே ரிசல்ட் வரும்? உடனே ரிசல்ட் வேணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட டைம் கொடுக்காம ஸ்டேஷனுக்கு போகிறது. பார்த்திங்கன்னா ஒரு வழி பிரச்சனை இருக்கும், பக்கத்து வீட்டுக்கும் நம்ம வீட்டுக்கும் ஒரு வழி பிரச்சனை இருக்கும். இல்லை டூ வீலர் நிறுத்துறது, அவங்க இங்கே நிறுத்த வேணாம் அங்கே நிறுத்த வேணாம்னு எதாவது பேசியிருப்பாங்க. ஒரு சின்ன பிரச்சனையாக தான் இருக்கும், ஒரு சின்ன பிரச்சனை தான். உடனே என்ன பண்ணுறது? உடனே போலீஸ்க்கு போகிறது, உடனே வக்கீலை பார்க்குறது, உடனே கோர்ட்டுக்கு போகிறது. என்ன கோர்ட்டுக்கு போகிறது, போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனால் உடனே சொல்யூஷன் கொடுத்துட்றானா, உடனே உங்களுக்கு ஏதாவது பண்ணிடுறானா, அந்த பொண்ணை திருத்திடுறானா, அந்த மாப்பிள்ளையை திருத்திடுறானா, இல்லை வண்டி நிறுத்துகிற பிரச்சனை சால்வ் ஆகுதா, இல்லை இட பிரச்சனை சால்வ் ஆகுதா? எலாங்கேஷன் தான் ஆகும். புரியுதுங்களா? ஆனால் உடனே நீங்கள்லாம் என்ன பண்ணுறீங்கன்னா தீர்வை நோக்கி போகிறேன்னு சொல்லிட்டு தேவையில்லாத வேலைக்கு போயிடுறீங்க. இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் ஒரு டைவர்ஸ் அப்ளை பண்ணால் கூட உடனே நடக்கிறதில்ல, தெரியும்ல. ஆனால் உடனே எனக்கு தீர்வு வேணும்னு சொல்லிட்டு வேகமாக அந்த பய உணர்வு வந்த உடனே போய் தைரியம் இல்லாமல் ஒரு வேலையில் போய் மாட்டிக்கிறீங்க. அதனால் உடனே தீர்வு வேணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்காதீங்க. கொஞ்சம் ஆற போடுங்க. ஆற போட்டு அந்த செல்ஃப் டாக் ப்ராசஸை நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணுங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் வரும். உடனே தீர்வு வேணும்னு நினச்சிங்கன்னா தைரியம் உங்களுக்கு கம்மியாயிடும், பய உணர்வு அதிகமாகிடும். ஆறாவது விஷயம், அதாவதுங்க எல்லா உறவு முறைகள் இருக்குது. கணவன், மனைவி, அப்பா, அம்மா, தங்கச்சி, தம்பி, வேலை செய்கிற இடத்துல, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் எல்லாருமே இருக்கும். இருந்தாலும் ஒரு தனிமையை என்ஜாய் பண்ண கற்றுக்குங்க. எத்தனை பேர் என்ஜாய் பண்ணியிருக்கீங்க? இன்றைக்கெல்லாம் ஒருத்தர் தனியாக இருந்தால், நான் வீட்டில் தனியாக இருந்தேன், அதனால் டிவி பார்த்தேன், இந்த படத்துக்கு போனேன் அப்படின்னு சொல்கிறீங்க. தனியாக இருக்கிறதுனாங்க தனியாக இருந்து தன்னைத்தானே என்ஜாய் பண்ணுங்க. யாருமே செய்கிறதில்ல. தனியாக இருந்ததுன்னா நான் அந்த வேலை செஞ்சேன், இந்த வேலை செஞ்சேன், டிவி பார்த்தேன், இந்த சீரியல் பார்த்தேன், இந்த படம் பார்த்தேன், கொஞ்சம் தனியாக இருந்ததுனால ஷாப்பிங் போனேன், தனியாக இருந்ததுனால இந்த ஃப்ரெண்டுக்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். தனியாக இருக்கிறதுனாங்க இந்த ஃபோன் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் அமைதியாக கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். சரி, ஓகே, நம்ம வாழ்க்கை எப்படி இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது, நான் ரொம்ப நலமாக இருக்கேன், நான் அற்புதமாக வேலை செய்கிறேன், நல்லா சமைக்கிறேன், நல்லா சாப்பிட்றேன், குழந்தைகள் நல்லா அன்பாக இருக்காங்க, என் கணவர் அன்பாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி செல்ஃபாக தனியாக இருந்தால் கொஞ்சம் என்ஜாய் பண்ணுங்கள். எப்போ நீங்கள் என்ஜாய் பண்ண மிஸ் பண்ணுறீங்களோ அந்த இடத்துல உங்களுக்கு தைரியம் குறையுது. ஏழாவது விஷயம், ரொம்ப முக்கியமான விஷயம், ஒரு தோல்விங்கிறது நடக்குங்க. தோல்வி நடந்த உடனே அப்படியே டல்லாயிடுறது. தோல்வின்னா என்னங்கிறது அர்த்தமே நமக்கு தெரியறதில்ல. தோல்வின்னா என்னங்க? நம்ம நினச்சது நடக்கலை, இவ்வளோதான் ஃபார்முலா. நம்ம ஒன்று நினச்சிருப்போம், அது நடக்கலை. உடனே நீங்கள்லாம் என்ன நினைக்கிறீங்கன்னா, இது ஒரு மிகப்பெரிய தோல்வி, என்ன செய்கிறதுனே தெரியல, என்னோடய கேரியரே போயிடுச்சு, மற்றவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே டவுன் ஆயிடுறது. ஒரு நாலு பேருக்காகவே வாழ்ந்துட்டுருக்கீங்க. தயவு செய்து இதை தூக்குங்க. தோல்விங்கிறது ஒரு எக்ஸ்பெரிமெண்டல், ஒரு ட்ரை பண்ணீங்க, ஃபெயிலியர் ஆயிடுச்சு, அடுத்தது நான் என்ன செய்யணும்னு நீங்கள் முடிவு பண்ணிங்கன்னா நீங்கள் சக்ஸஸ் ஆகிடலாம். நீங்கள் தோல்வி ஆயிடுச்சுன்னு எப்போ நீங்கள் டல் ஆகுறீங்களோ அந்த நேரத்தில் நமக்கு தைரியம் இருக்காது, பய உணர்வு வந்துடும். ஸோ முக்கியமாக இந்த ஏழு விஷயங்களை ஹண்ட்ரட் பர்சன்ட் புரிஞ்சுக்கிட்டு அறிவுபூர்வமாக இந்த ஏழு விஷயங்களில் ஏதோ ஒரு விஷயங்கள் உங்களை டிஸ்ட்ராக்ட் பண்ணிகிட்டு இருந்ததுன்னா ஆமாம் அப்படின்னு சொல்லி அக்செப்ட் பண்ணிவிட்டு உங்கள் தேவைகளை செல்ஃப் டாக் ப்ராசஸ் மூலம் நீங்கள் கேட்டிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்கள் தேவைகள் அற்புதமாக நடக்கும். இவ்வளோதாங்க ஃபார்முலா. ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த ஏழு விஷயங்களை ஒன் செகண்ட் நான் சொல்கிறேங்க. ஃபஸ்ட்டு விஷயம், பொறாமப்படாத. ரெண்டாவது விஷயம், மாற்றங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். மூணாவது விஷயம், நான் ரொம்ப பாவப்பட்டவன், அன்லக்கி அப்படின்னு ஃபீல் பண்ண வேண்டாம். நாலாவது விஷயம், கடந்த காலத்தை பற்றி சிந்தனையை அசை போட வேண்டாம். அஞ்சாவது விஷயம், உடனடியாக முடிவு வேணும்னு எந்த விஷயத்திலும் எதிர்பார்க்காதீங்க.
ஆறாவது விஷயம், தனிமையை என்ஜாய் பண்ணுங்கள், செல்ஃப் ரெஸ்பெக்ட் பண்ணுங்கள். ஏழாவது விஷயம், தோல்வியை பார்த்து பயப்பட வேணாம். தோல்விங்கிறது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு நினச்சிக்கோங்க. தோல்வி வந்த உடனே துவண்டு போக வேணாம். ஓகேங்களா? ஏன்னா நினச்சது நடக்கலை, அவ்வளோதான், அதுக்கு மரியாதை அப்படின்னு சொல்லி தோல்வி வந்தால் அடுத்தது என்ன செய்யணும்னு முடிவு பண்ணுங்கள். இந்த ஏழு விஷயங்களை நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் தைரியம் நமக்கு அதிகமாகிடும். பய உணர்வை தட்டி தூக்கிடலாம். ஓகேங்களா? இந்த பய உணர்வு மட்டும் நம்ம மனசில் இல்லைன்னு வச்சிங்களேன், செல்ஃப் டாக் ப்ராசஸ் பண்ணுங்கள். எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உறவு முறையோ, கடன் பிரச்சனையோ, படிப்பு விஷயமோ, இல்லை ஒரு லேண்ட் இஷ்யூவோ, ஒரு ப்ராப்பர்ட்டி இஷ்யூவோ, எதுவாக இருந்தாலும் உங்கள் தேவைகள் ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த பிரபஞ்சத்தின் மூலமாக என்ன கேட்குறீங்களோ அதை விட ஒரு சிறப்பான வாழ்க்கையை இந்த பிரபஞ்சம் அல்லது இந்த இறைத்தன்மை கொடுக்குங்க. இவ்வளோதாங்க ஃபார்முலா. சிறப்பாக செயல்படுத்தி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு சிறப்பாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் அற்புதமான தலைப்பில் நலமாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.